அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து பெயிண்ட் ரிமூவர்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்கு. அது வந்து sheenlac கம்பெனியில் போட்டிருக்காங்க. இது வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பெயிண்ட் அடிச்சிருப்போம், ஒரு டோரில் பெயிண்ட் அடிச்சிருப்போம், வேறு இடத்துல நம்ம இது ஸ்டீல்லலாம் பெயிண்ட் அடிச்சிருப்போம், இரும்பில் எல்லாத்துலேயும் பெயிண்ட் பண்ணியிருப்போம். அதை வந்து நம்ம தேய்ச்சி எடுக்கிறது சிரமமாக இருக்கும். அதனால் வந்து sheenlacல வந்து பெயிண்ட் ரிமூவர்னு ஒன்று போட்டிருக்காங்க. அதை வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ. ஏன்னா நம்ம தேய்ச்சி எடுக்கிறது வந்து நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் அது வந்து நம்ம ஈஸியான மெத்தடில் அந்த பெயிண்ட்டை க்ளீனாக எடுத்துகிட்டு அதன் பிறகு நம்ம வேறு கலர் போடுறதுனாலும் போடலாம். இல்லை வந்து பாலிஷ் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆல்ரெடி ஒரு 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 டேபிளில் வந்து நம்ம பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க, அது வந்து பாலிஷ் பண்ணோம்னா அதை வந்து நம்ம சீவி எடுக்கணும்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி paintremover வாங்கி போட்டுறீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஒர்க்கு வந்து குயிக்காக முடிஞ்சிடும். இது வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபுல்லாகவே ஒயிட்டில் தான் வரும், ஃபுல்லாகவே ஒயிட்டு ஒயிட் லிக்யூடாகவே வரும். அதை அப்படியே நம்ம ஒரு டப்பாவில் ஊற்றி ஃபுல்லாகவே அதை அப்படியே அடிக்க வேண்டியதான், வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. அதுக்கு வந்து ஏதாவது மிக்ஸ் பண்ண எதுவுமே மிக்ஸ் பண்ண வேணாம். அது வந்து டைரெக்டாக அப்படியே அப்ளை பண்ணது. ஏன்னா அது வந்து தின்ன தின்னதாக இருக்கும், அது வந்து டைட்டெல்லாம் இருக்காது. இப்போ வந்து இது இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த பெயிண்ட் பண்ணி வச்சதை வந்து நம்ம பாலிஷ் போடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணோம். அதனால் வந்து அது இந்த paintremover வந்து டைரெக்டாக ஊற்றி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோடு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணும். எல்லாமே எல்லா இடத்துலையும் ஒரு கோடு அப்ளை பண்ணி பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. இன்னும் லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது எத்தனை லேயர் போடலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரே லேயர் போதும். ஒரே லேயர் போட்டிங்க போட்டுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் ஊற வச்ச ஊற வச்சுட்டிங்கன்னா போதும். அது நல்லா ஊறி முடித்த உடனே இதை பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஊறி முடிஞ்ச உடனே பாருங்கள் எந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஃபுல்லாகவே அப்படியே உறிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இது உறிஞ்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அதன் பிறகு நீங்கள் வந்து சீவுளி வச்சு தகடு வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை அடித்த உடனே நம்ம வந்து சீவக்கூடாது. அதே மாதிரி இதை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் கை ஜாக்கிரதையாகவே பண்ணுங்கள். ஏன்னா கையிலலாம் ஊற்றிக்காதீங்க, கை க்ளோஸ் போட்டுங்க. மேக்ஸிமம் சேஃப்டிக்காக வேலை செய்யுங்க. இதை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உரியுது பாருங்கள். இதை பண்ணும்போது சேஃப்டிக்காக வேலை பண்ண வே பா பார்க்கணும், வேலை பார்க்கணும். இது ஏன்னா கொஞ்சம் கெமிக்கல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா மிக்சிங் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக இருக்கும் அது. அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் இதை இந்த அளவுக்கு உறிஞ்சி உறிஞ்சி முடித்த உடனே நீங்கள் அதன் பிறகு தான் நம்ம சீவ ஆரம்பிக்கணும். இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி சீவுளி ஒன்று எடுத்துங்க. சீவுளி எடுத்துக்கின்னு அது அதை நீங்கள் சீவ ஆரம்பிச்சிங்கன்னா எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். இதை நம்ம வந்து தேய்க்கன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? இது வந்து நம்ம ஏன்னா ரோல் பேப்பர் வாங்கி அது நல்லா தேய்ச்சிட்டு அது நமக்கு தான் கஷ்டமாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த ஒர்க்கே வந்து ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். அது ஃபுல்லாக அடியோடு அந்த பெயிண்ட்டு நீங்கள் இது வரைக்கும் எத்தனை லேயர் அடிச்சிக்கிறீங்களோ அந்த பெயிண்ட்டு ஃபுல்லாகவே வந்துருச்சு பாருங்கள். வேறு எதுவுமே கிடையாது, ஃபுல்லாகவே க்ளீனாக வந்துடும். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்ன போகிறேன்னா கோயில் painting, art design, house painting, structure putty, wall design, wall putty, wood work, polish work, நம்ம எல்லா ஒர்க்கும் போட்டுடுறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ எல்லாமே வந்து நீங்கள் பயன்பெறதுக்காக தான் போகிறோம். ஒவ்வொரு வீடியோ வந்து நீங்கள் எல்லாமே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒவ்வொரு விஷயமும். இதில் நம்ம முழுக்க முழுக்க பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான், வேறு எந்த தகவலும் கிடையாது. பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.